வணக்கம் நண்பர்களே சிவகாமியின் சபதம் கதை கேட்க உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் தோழி கீர்த்தி வீதி ஓரத்தில் இருந்த சுமைதாங்கியின் மீது பரஞ்சோதி சாய்ந்து கண்மூடி கால்நாளிகை கூட இருக்காது ஏதோ பேச்சு குரலை கேட்டு தூக்கி வாரி போட்டுக்கொண்டு கொண்டு கண் விழித்தான் தெருவில் யாரோ இவ்விதம் பேசி கொண்டு போனார்கள் கோயில் யானைக்கு மதம் பிடித்ததால் துர்ச்சகனம் என்று சொல்கிறார்களே ஆமாம் நாட்டுக்கு ஏதோ பெரிய விபரீதம் வரப்போகிறது யானைக்கு எப்படி மதம் பிடித்ததாம் யாருக்கு தெரியும் யாரோ அசுலூரான் ஒருவன் யானையின் மேல் வேலை எரிந்தானாம் அதனால் யானைக்கு வெறி பிடித்து விட்டது என்று சொல்கிறார்கள் ஆயன சிற்பியும் அவருடைய மகளும் பிழைத்தது புனர்ஜென்மம் என்கிறார்களே அப்படிதான் அரங்கேற்றம் நடுவில் நின்றது போதாதென்று இந்த ஆபத்து வேற அவர்களுக்கு நேர்ந்தது அதற்கு மேல் பரஞ்சோதிக்கு அவர்கள் பேசியது கேட்கவில்லை வேலை இருந்ததால் யானைக்கு வெறி பிடித்து விட்டதாம் என்னும் பேச்சு காதில் விழுந்ததும் அவன் உள்ளம் திடுக்கிட்டது அப்போது அவனுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்தது அவன் கொண்டு வந்திருந்த மூட்டையை நடுத்தெருவிலே போட்டுவிட்டு அவன் ஓடி வந்து விட்டான் நாவுகரசருக்கும் ஆயனச்சிற்பிக்கும் அவன் கொண்டு வந்திருந்த ஓலைகள் அந்த மூட்டையில்தான் உள்ளன இன்னும் அவனுடைய துணிமணிகளும் அவன் கொண்டு வந்திருந்த சொற்ப பணமும் அந்த மூட்டைக்குள் தான் உள்ளன அதை அவசியம் கண்டுபிடித்தாக வேண்டும் போட்ட இடத்திலேயே மூட்டை கிடைக்குமா திக்கு திசை புரியாத இந்த பெரிய நகரத்தில் அந்த இடத்தை மறுபடியும் எப்படி கண்டுபிடிப்பது பரஞ்சோதி சுமைதாங்கியிலிருந்து இறங்கி தன் ஓடி வந்த வழி எதுவாயிருக்கும் என்று ஒருவாறு வாரம் கொண்டு அந்த திசையை நோக்கி நடக்க தொடங்கினான் இதற்குள் வீதிகளில் ஜன நடமாட்டம் வெகுவாக குறைந்து போயிற்று வீட்டு கதவுகளை சாத்தியாயிற்று வீதி விளக்குகள் விட்டார்கள் நல்ல வேலையாக சந்திரன் பால் போன்ற வெண்ணிலாவை பொழிந்து கொண்டிருந்தான் நிலா வெளிச்சத்தில் நால்புறமும் கூர்மையாக பார்த்து கொண்டு பரஞ்சோதி வெகு தூரம் நடந்தான் எவ்வளவு நடந்தும் யானை சந்தித்த இடத்தை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை மூட்டையையும் அவன் எங்கும் காணவில்லை நேரமாக வீதிகளில் நிசப்தம் குடிகொண்டது உச்சி வானத்தில் சந்திரனை பார்த்து அர்த்தராத்திரி ஆகிவிட்டது என்பதை பரஞ்சோதி தெரிந்து கொண்டான் கால்கள் இனி நடக்க முடியாதபடி சோர்ந்து போயின உடம்பை எங்கேயாவது கீழே போட்டால் போதும் என்று அவனுக்கு ஆகிவிட்டது இனிமேல் மூட்டையை தேடுவதில் பயனில்லை நாவரசர் மடத்துக்கு எப்படியாவது போய் சேர்ந்தால் போதும் ஆனால் எப்படி போவது வழி கேட்பதற்கு வீதியில் யாரையுமே காணுமே லட்சக்கணக்கான ஜனங்கள் வாழ்ந்த அந்த பெரிய நகரத்தில் தான் மட்டும் தன்னந்தனியாக அலைவதை நினைத்த போது பரஞ்சோதிக்கு ஒரு மாதிரியாக இருந்தது ராத்திரியெல்லாம் எப்படியே அலைந்து கொண்டிருக்க வேண்டியதானா ஆயிரக்கணக்கான மாளிகைகளும் மண்டபங்களும் வீடுகளும் நிறைந்துள்ள இந்த நகரில் தனக்கு இரவில் தங்குவதற்கு இடம் கிடையாதா நல்ல வழியாக இதோ யாரோ வருகிறார்கள் போலிருக்கிறது பேச்சுக்குரல் கேட்கிறது அவர்களை விசாரித்து பார்ப்போம் ஒரு வீதியின் முடுக்கில் இரண்டு பேர் பேசிக்கொண்டு வந்தார்கள் அவர்களை பார்த்தால் நகர் காவலர்கள் போல் தோன்றியது பரஞ்சோதியை பார்த்ததும் அவர்களை நின்றார்கள் யாரப்பா நீ நடுராத்திரியில் எங்கே கிளம்பினாய் என்று அவர்களில் ஒருவன் கேட்டான் நான் அயலூர் ஐயா என்று பரஞ்சோதி சொல்ல ஆரம்பிப்பதற்குள் முதலில் பேசியவன் அயலூர் என்றால் எந்த ஊர் என்றான் சோழ தேசம் ஓஹோ உரையூரா இல்லை ஐயா கீழே சோழ நாட்டில் செங்காங்காட்டக்குடி கிராமம் இன்று மாலைதான் காஞ்சிக்கு வந்து சேர்ந்தேன் அப்படியா இங்கு எதற்காக வந்தாய் நாவுகரசர் மடத்தில் தமிழ் பயிர்வதற்காக வந்தேன் அப்படியானால் நள்ளிரவில் தெரு ஏன் அழைகிறாய் மடம் இருக்குமிடம் தெரியவில்லை சாயங்காலத்தில் இருந்து தேடிக்கொண்டிருக்கிறேன் அந்த காவலர்கள் இருவரும் லேசாக சிரித்த சிரிப்பில் பரிகாசம் தொளித்தது அவர்களில் ஒருவன் நாவுகரசர் மடத்துக்கு நீ கட்டாயம் போக வேண்டுமா என்று கேட்டான் ஆமையா நாங்கள் அந்த பக்கம்தான் போகிறோம் நீ வந்தால் அழைத்து கொண்டு போய் போய்விடுகிறோம் பரஞ்சோதி காவலர்களுக்கு வந்தனம் சொல்லிவிட்டு அவர்களை பின்தொடர்ந்து சென்றான் சற்று நேரத்திற்கெல்லாம் அவர்கள் உயரமான மதில் சோர்களை உடைய ஒரு கட்டடத்தின் வாசலில் வந்து நின்றார்கள் இதுதான் மடமா என்று கேட்டான் பரஞ்சோதி ஆமாம் பார்த்தால் மடமாக தோன்றவில்லையா என்று கேட்டார் காவலர் உண்மையில் பரஞ்சோதிக்கு அது மடமாக தோன்றவில்லை அருகில் ஒரு கோயிலும் காணப்படவில்லை கட்டடத்தின் உயரமான சுவர்களும் கதவில் பூட்டியிருந்த பெரிய பூட்டும் அவனுக்கு இன்னதென்று பெரிய சந்தேகத்தை உண்டாக்கின அவனை அழைத்து போனவர்களில் ஒருவன் வாசற்கதவண்டை அருகில் நின்று காவலாளியிடம் ஏதோ சொன்னான் உடனே பூட்டு திறக்கப்பட்டது கதவும் திறந்தது இருபுறமும் உயரமான சுவர்களை எழுப்பிய குறுகிய சந்தின் வழியாக அவனை அழைத்து கொண்டு போனார்கள் ஓரிடத்தில் நின்றார்கள் அங்கிருந்து அரை கதவு திறக்கப்பட்டது நீ இங்கே படுத்திரு மடத்தில் எல்லோரும் தூக்குகிறார்கள் பொழுது விடிந்து பார்த்து கொள்ளலாம் என்றான் ஒருவன் பரஞ்சோதி அந்த இருட்டறைக்குள் எட்டி பார்த்தான் கொஞ்சம் வைக்கோலும் ஒரு கோரைப்பாயும் கிடந்தன ஒரு மூளையில் சட்டையில் தண்ணீர் வைத்திருந்தார்கள் திரும்பி தன்னுடன் வந்த காவலர்களை பார்த்து இது மடந்தானா என்று கேட்டான் அம்மாம் தம்பி உனக்கு என்ன சந்தேகம் என்று காவலர்களில் ஒருவன் இங்கிருக்க விருப்பம் இல்லாவிட்டால் வெளியே போய்விடு என்றான் இன்னொருவன் பரஞ்சோதிக்கு இருந்த களைப்பில் எப்படியாவது ராத்திரிக்கு தூங்க இடம் கிடைத்தால் போதும் என்று இருந்தது இல்லை நான் இங்கே படித்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் நுழைந்தான் அப்போது அவனை அழைத்து வந்தவர்களில் ஒருவன் தம்பி இது மடம்தான் ஆனால் நாவகரசர் மடமல்ல மன்னர் மகேந்திர சக்கரவர்த்தியின் மடம் என்று சொல்லிக்கொண்டே கதவை சாத்தினான் அடுத்த கணம் கதவை பூட்டும் சத்தம் கேட்டது மீண்டும் சந்திப்போம் அடுத்த சிவகாமியின் சபதத்தில் இணைந்திருங்கள் என்னுடனும் கழ்கையுடனும்